ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். வாங்க, இன்னைக்கு ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரை பார்க்கலாம். எத்தனாவது தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து 78வது பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும், அதாவது என்னுடைய வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து 78வது பகுதியை 77வது பகுதியில் என்ன நான் ஃபைனலாக முடிச்சிருந்தேன் அப்படின்னா, அதாவது தோழியோட தகப்பனார் இறந்ததை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதை தான் ஃபைனலாக முடிச்சிருந்தேன். இப்போ வந்து 78வது பகுதியில் அடுத்து என்ன நிகழ்வு, உண்மையான நிகழ்வு நடந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு விடாமல் பெல் ஐக்கானையும் டச் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தாராளமாக நம்ம வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு என்றைக்கு எனக்கு வேணும் மக்களே. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். வாங்க, நம்ம 78வது பகுதிக்கு போகலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து அது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து மறுநாள் ஒரு 2-3 நாள் கழித்து அவங்க வீட்டுக்கு போய் நான் வந்து வீடு பார்க்கணுமா அப்படின்னு சொன்னேன்னா, அந்த வீடு பார்க்குற விஷயம் பார்த்த உடனே வீடும் கட்டி முடிச்சிட்டாங்க. கட்டி முடித்த உடனே என்ன பண்ணேன், கார்த்திகை கடைசியிலேயே நான் வந்து வீடு குடி வந்தாச்சு. நான் இந்த பக்கம் வந்துட்டு அம்மா அந்த பக்கமாக ஆலங்குளம் பக்கம் வீடு பார்த்து அந்த பக்கமாக போயிட்டாங்க. ஆக மொத்தம் 2 பேரும் பிரிஞ்சிட்டோம். நானும் ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிமெண்ட் சீட்டு 500 ரூபா வாடகை. சிமெண்ட் சீட்டு வீடு தான், ஒரே ரூமு. அதில் ஒரு திட்டு மாதிரி போட்டிருப்பாங்க, அதான் கிச்சன். அவ்வளோதான் மக்களே. நம்ம உட்காந்த இடத்துல எட்டி எடுத்துக்கிறலாம், எல்லாம் பக்கத்துலேயே இருக்கும். அந்த அளவுக்கு சின்ன வீடுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அடையாளத்துக்கு சொல்கிறேன். நான் இப்போ இங்கே உட்காந்துருக்கேன்னா நம்ம எந்திரிச்சு போய் எடுக்க தேவையில்லை, கை கெட்டின தூரம் எல்லாமே இருக்கும் நம்மளை சுற்றி. அதான் அந்த மாதிரி வீடு தான் அது. மொத மொத நாங்களாக, எங்கள் மாமியார் பார்க்கல, எங்கள் அம்மா பார்க்கல, நாங்களாக அட்வான்ஸ் கொடுத்து எங்களுடைய வருமானத்தில் அட்வான்ஸ் கொடுத்து நாங்களாக குடி போகிற வீடு அது. பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி 6-7 மாதம் ஆகிப்போச்சு. அந்த நேரத்தில் போகிறோம். பார்த்தா அங்கே பார்த்தீங்கன்னா 11 வீடு. இந்த சைடு 5 வீடு, இந்த சைடு 5 வீடு. இந்த 2 லைனுக்கும் இந்த சைடில் இருக்கிற வீட்டில் மட்டும் ஒரு வீடு முன்னாடி பார்த்த வாசல். இது ஆப்போசிட்டாக இருக்கும் 5-5 வீடு. வெளியில் ஒரு வீடு இருந்துச்சு, அது ரோட்டை பார்த்து வாசல். அந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு மக்களே. ஆனால் அது முன்னக்கூடியே அட்வான்ஸ் போட்டாங்க.
சரி ஓகே, நமக்கு கிடச்ச வீட்டில் நம்ம இருப்போம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கோம் மக்களே. அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. 7 மாதம் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு வாமிட்டெல்லாம் நின்றுச்சு. என்னால் சமைக்க முடியும் அந்த அளவுக்கு நான் தேறி வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்பு கிடையாது, வெறும் ஸ்டவ்வு தான். ஸ்டவ்வுனாலுமே ரேஷன் கார்டு கிடையாது. ரேஷன் கார்டு இருந்தால் கொஞ்சம் மண்ணெண்ணெய் வாங்கலாம். மண்ணெண்ணெய் வாங்கினா நம்ம வந்து ஏர் ஸ்டவ்வு அந்த மாதிரி வச்சு அடிச்சுக்கலாம். இப்போ ஏர் ஸ்டவ்வு வச்சுருக்கேன், ஆனால் மண்ணெண்ணெய் கிடைக்காது. மண்ணெண்ணெய் வந்து அல அலன்னு அலையணும், மண்ணெண்ணையே கிடைக்காது. அதுக்காக என்ன பண்ணேன் நான், அடுப்புக்கு கறி அடுப்பு இருக்குமா தெரியுமா மக்களே? கறி அடுப்பு, அடுப்பு கறி. அந்த அடுப்பு கறி வந்து மரங்களை எரித்து தயார் பண்ணுவாங்க. அது நிறைய பேருக்கு தெரியும். நீ ஒன்றும் விளக்க வேணாமா அப்படின்னு சொல்லிடாதீங்க. அந்த அடுப்பு கறியை வாங்குவேன். எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 5 ரூபா தான். நம்புவீங்களா மக்களே? ஒரு கிலோ கறி 5 ரூபா. நான் என்ன பண்ணுவேன், ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி வச்சுக்குவேன். கொஞ்சம் தூரம் போகணும். ஆனால் நான் பாட்டுக்கு மெல்ல அப்படியே காத்தாட நடந்து போய் வாங்கிட்டு வர்றது. பார்த்தீங்கன்னா கறி அடுப்பு. அப்போ அந்த கறி அடுப்பு எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா? ரொம்ப நேரம் ஆகும் மக்களே. அது பிடிக்கணும். கறி வந்து நல்லா பிடிச்சிருச்சு அப்படின்னா வேகமாக வேலையாயிரும். நான் வேலைக்கு வேற போகணும். என்ன பண்ணுறது? பார்த்தீங்கன்னா கறி அடுப்பில் போட்டு அதை எப்படி எரிக்கணும், என்ன மாதிரி அதை சீக்கிரமாக செய்ய தெரியணும்ல. தெரிஞ்சவங்க அதை சீக்கிரம் செஞ்சுருவாங்க. நான் அப்போ தான் புதுசு. ஏன்னா கறி அடுப்பை பற்றி ஒன்றுமே தெரியல. கறியை மேலே நல்லா போட்டு வச்சுருவேன். அடியில் என்ன கொடுத்தா வேகம் அந்த இது வரும், தீ சீக்கிரம் தீ வந்து அது பரவும், அந்த மாதிரிலாம் தெரியல. அதான் மொத மொத நான் அந்த அடுப்பை பார்த்துருக்கேன், வாங்கியும் இருக்கேன். சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேப்பரெல்லாம் பொருத்தி பொருத்தி உள்ளே போடுவேன். போட்டால் அது பிடிக்கவே பிடிக்காது. அந்த கறி அவ்வளோ சீக்கிரம் அந்த அனல் வந்து ரொம்ப வந்தால் தான் அது கறி பிடிக்க ஆரம்பிக்கும். லைட்டாக மூணு பிடிக்கும். அப்படியே லைட் லைட்டாக லைட் லைட்டாக ஒன்று ஒன்றா பிடிக்கும் பார்த்துக்கோங்க. விசிறியை வச்சு வீசுவேன் உட்காந்து. விசிறியை வச்சு வீசுவேன். என்னடா இது, இது என்னைக்கு பிடிச்சி நம்ம என்னைக்கு வேலைக்கு போக அப்படின்னு எனக்கு ஒரே குழப்படி ஆயிரும். ஏன்னா நான் ஒரு ஆள் தான். மாமா வந்து 5, 6 மணிக்கு போகிறவர், நைட்டு தான் வருவார் மக்களே. எனக்கு ஒரு ஆளுக்கு தான் சோறாக்கணும் நான். அவருக்கு வந்து நைட்டுக்கு ஆக்கணும். பார்த்தீங்கன்னா ஊதி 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 ஒரு வழியாக சோறு ஏதோ ஒன்று என்ன இருக்கோ அரைக்கீரை தான் நான் அதிகமாக சாப்பிட்டேன் மக்களே. அரைக்கீரையை வாங்கிக்கிருவேன். 2 ரூபா கொடுத்தோம்னா ஒரு சொலகு நிறையா தருவாங்க. அதை வாங்கி என்ன செய்வேன், ஆஞ்சு அதுனா 2 பத்தவத்தல், 4 சின்ன வெங்காயம், அம்புட்டோன்னு சீரகம் போட்டு தாளிக்கணும். எல்லாத்தையும் போட்டு அப்படியே பரட்டி சோற்றுல போட்டு பரட்டி சாப்பிட்டே ஒரு ஊறுகாய் தொட்டுக்குவேன். இதுதான் என்னுடைய ஆகாரம். என் பிள்ளைய மாசமாக இருக்கையில் நான் நல்லது பொல்லது சாப்பிடவே இல்லை. பார்த்துக்கோங்க, முக்கால்வாசி ஊறுகாய் அரைக்கீரை சாதம். இதுதான் நான் என்ன சாப்பிட்றேன் என்ன செய்கிறேன் அப்படின்றத கூட எங்கள் வீட்டுக்காரருக்கு தெரியவே தெரியாது. அவர் வந்தும் என்ன செஞ்ச ஏது செஞ்சேன்னு கேட்கவும் மாட்டார். அவர் நைட்டு சாப்பாடு ரெடியாக இருக்கும், சாப்பிட்டோமா படுத்துருவார். பகலில் என்னம்மா செஞ்ச, என்ன வேலைக்கு போனியே, வேலை எப்படி என்ன, எதையுமே கேட்க மாட்டார் மக்களே. அவர் வேலையை முடிப்பார், வருவார், சாப்பிடுவார், படுத்துவார். பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பு கறியை ஊதி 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 ஒரு வழியாக சமைச்சிட்டு வேலைக்கு ஓடிடுவேன். இப்படி போய்கிட்டு இருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பூகம்பம் அடுத்ததாக தொடர்ந்துருச்சு. புயல் சுனாமி எல்லாம் வந்துருச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வட்டிக்கு வாங்கியிருந்தவங்களுக்கு எங்களால் சரியாக வட்டி கட்ட முடியலை. கல்யாணத்துக்கு வட்டிக்கு வாங்கினாங்க தெரியுமா? அந்த வட்டிக்கு வாங்கினதுக்கு அசலும் எங்களால் கொடுக்க முடியல, வட்டியும் கொடுக்க முடியல. அப்படி ஒரு சூழ்நிலை. என்ன பண்ணிட்டாங்க அவங்க, அந்த அக்கா வந்து பிடிச்சி சத்தம் போடுறாங்க என்னைய. நான் பாட்டுக்கு தலையை குனிஞ்சிட்டு நின்றுட்டுருக்கேன். நம்ம வாங்கிட்டோம், கை நீட்டி எங்கள் மாமியார் கடனை வாங்கி கல்யாணத்தை பண்ணி வச்சிருச்சு. அந்த கடனை நம்ம அடைக்கணும். அவங்கள்ட்ட நம்ம என்ன பேச முடியும்? நம்ம கொடுக்கல வட்டி கொடுக்கலன்னும் போது அவங்கள்ட்ட பேச முடியுமா? அதனால் கம்முன்னு தலையை குனிஞ்சிட்டு நின்றுட்டுருக்கேன் மக்களே. பார்த்தீங்கன்னா அந்த அக்கா என்ன சொல்லிட்டாங்க, விலகு பிள்ளைங்கிட்ட அப்படின்ட்டாங்க. எதுக்கு நம்மளை இப்படி அரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு விலகு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் விலகுனோடனே என் வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க மக்கள்.
வீட்டுக்குள்ளே போனோன்னே என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம 79வது பகுதியில் பார்ப்போமா மக்களே. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மலர்ராஜா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மீண்டும் நம்ம அடுத்த உண்மை நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.